வணக்க நேயர்களே, இன்று Akshayam சேனல் வாயிலாக ஜோதிடம் என்ற பகுதியில் மிதுன லக்கினம் பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்கும் 30% பொருந்தும். மிதுன லக்கினம் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் வீடு, புதனின் ஆண் வீடு, காட்டு ராசி, ஒற்றைப்படை ராசி. இந்த லக்கினத்தில் பிறந்தவர்கள் அழகாகவும் இளமையாகவும் இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்கள், அறிவாளிகள், அதாவது அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும். பேச்சில் இனிமையானவர்கள், சாதுரியமானவர்கள். ஆனால் அவசர புத்தி, நினைத்ததை நினைத்த உடனே செய்து முடிக்க நினைப்பார்கள். கொஞ்சம் நிதானம் தேவை. யார் பேச்சையும் அவ்வளவாக கேட்க மாட்டார்கள். தான் நினைத்ததே சரி என்று நினைப்பார்கள். கல்வியிலும் கொஞ்சம் நுனிப்புல்லு மேய்பவர்களாகவே இருப்பார்கள். ஆழ்ந்த அறிவு இருக்காது. இவர்களுடைய லக்கினத்துக்கு லக்கினாதிபதியே நான்காம் அதிபதியாகவும் வருகின்ற காரணத்தினால் வண்டி, வாகனம், சுகபோக வாழ்க்கை, வீடு, வாசல் எல்லாம் அமையும். பெரும்பாலும் பூர்வீகத்தை இவர்கள் இழக்க நேரிடலாம். முதல் குழந்தை அநேகமாக ஆண் வாரிசாக இருக்காது, அல்லது முதல் குழந்தையை பிரிந்து வாழ நேரிடலாம். முதல் குழந்தைக்காக அதிக செலவு செய்யக்கூட நேரிடலாம். மூத்த சகோதரங்களுடைய அனுசரணை பெரிதாக இருக்காது. இவர்களால் அவர்களுக்கு லாபம் உண்டு, அவர்களால் இவர்களுக்கு பெரிதாக நன்மை இல்லை. வேலையாட்களால் லாபம் உண்டு. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். திருமணத்துக்கு பின் தொழில் வளர்ச்சி உண்டு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு. ஆனால் திருமண வாழ்க்கையில் பெரிய ஒரு சந்தோஷம் இருக்காது. ஈகோ பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, நானா நீயா பெரியதென்ற ஒரு ஈகோ கிளாஸ் எப்பவும் இருக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். நண்பர்களுடன் கூட்டா சேர்ந்து தொழில் செய்கிறது அவ்வளவு நல்லதில்லை. உயர்கல்விக்கு தடை உண்டு. மிதுனலக்கினக்காரர்கள் நீங்கள் வாழ்க்கையில் சிறக்க புதன்கிழமைகளில் துளசி மாலை அணிவித்து பெருமாளை வழிபடுவது நல்லது. உணவில் பச்சை பயிறு சேர்ப்பது மிகவும் நன்று. எண்களில் 5 உபயோகிப்பதும் நல்லது. உங்கள் அறிவை, அதாவது நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதும் மிகவும் சிறந்தது. பச்சை நிறங்களை அதிகமாக உபயோகிப்பது நன்று. அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு பேனா, கொப்பி, பென்சில் அந்த மாதிரி வாங்கி கொடுப்பதும் நல்லது. மகாவிஷ்ணு வழிபாட்டை எந்த சூழ்நிலையிலும் கைவிடக்கூடாது. அதே நேரம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் மிகச்சிறந்தது. புதன்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நன்மை தரும் நாட்கள். இதை செய்து வாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அடுத்த பதிவில் கடகலக்கணம் பற்றி பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.